சூழ்நிலையை மாற்ற புனித ரீட்டாவுக்கான ஜெபம். புனித ரீட்டா, நம்பிக்கையற்ற காரியங்களின் பரிந்துரைப்பாளரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித ரீட்டா, அனைவராலும் சாத்தியமற்றவற்றின் புனிதர் என அழைக்கப்படும் உம்மிடம் நான் வருகிறேன். நான் கவலையில் இருக்கிறேன், ஒரு முட்டுச்சந்தில் சிக்கியுள்ளேன். உம்மிடம் கெஞ்சுகிறேன், ஏனெனில் உம்மை நம்புகிறேன். விரைவில் என் வேண்டுதல் கேட்கப்படும் என நம்புகிறேன். நீர் விண்ணக பிதாவுக்கு நெருக்கமானவர். என் மனதிற்கு அமைதியை தாரும். மனித தீர்வுகள் எதுவும் எனக்கு தெரியவில்லை, ஆனால் நம்பிக்கையற்ற காரியங்களின் வழக்குரைஞராக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உம்மிடம் என்னை ஒப்படைக்கிறேன். என் பாவங்கள் என் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு தடையாக இருந்தால், இறைவனிடமிருந்து எனக்கு இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்று தாரும். நான் நீண்ட நேரம் கவலையில் இருக்க அனுமதிக்காதீர். நான் உம்மிடம் வைத்துள்ள நம்பிக்கைக்கு பதிலளிக்க கருணை காட்டும். புனித ரீட்டா, எனக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென்.